எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம வந்து இது வந்து third day of Marseille தான். நம்ம இந்த லாஸ்ட் டே வந்து கிளம்புறதுக்கு வந்து மதியம் ட்ரெயின். காலையில் எழுந்திரிச்சு ஒரு லேக் மாதிரி இருக்கும். அதில் வந்து கலர் கலராக லைட்டெல்லாம் மாறும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போகலான்னு முடிவு பண்ணி நாங்கள் கேப் புக் பண்ணி போனோம். இங்கேருந்து போகிறதுக்கே நம்மளுக்கு ரெண்டு கிலோமீட்டர் ஆகும். அங்கேருந்து இறங்கி நம்ம நடக்கிறதே ஒரு கிலோமீட்டருக்கு நடக்கிறாப்புல இருந்துச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதுக்குள்ளே வந்து எங்களால் போக முடியலை. ரொம்ப கரடு முரடாக இருந்துச்சுங்க பாதைகள் எல்லாமே. ஓ இந்த சைடில் நடக்க, அதாவது இங்கேருந்து நடக்கும்போது ஓரளவுக்கு ஏதோ த இது பண்ணி நடந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் பா இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்த இதில் நடக்கும்போது ஓகே, ஸ்லோப் ஸ்லோப்பாகவும் வந்துச்சு. நாங்கன்றதுனால நடந்துட்டோம். கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் கட்டாயம் நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா இந்த இதெல்லாம் வெதரும் கூட பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தது. ஜாக்கெட்டு வேர் பண்ணி தான் போகணுன்ற மாதிரிலாம் இல்லை. இதெல்லாம் நடந்துட்டு கீழே வந்து ரொம்ப சறுக்கி ஆழமாக இருந்தது. என்னோடய சின்ன பொண்ணுக்கு வேறு காலில் அடிபட்டு இப்போ தான் கொஞ்சம் சரியாக இருக்குது. அதனால் அவளை வச்சுக்கிட்டு நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டோம், நாங்கள் இது பண்ணிட்டோம். அதனால் கடைசி வரைக்கும் நாங்கள் அந்த இதுக்கு போக முடியலை. எனக்கு இந்த இடத்த பார்த்தோன்னே நம்ம ஊர் அழகர் கோயில் தான் ஞாபகம் வந்துச்சு. என்னடா அந்த பொண்ணு ஒவ்வொரு வீடியோலும் அழகர் கோயில் Madurai அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. பிறந்த ஊரை என்றைக்குமே நம்ம மறக்கவே முடியாது. அதுவும் Madurai யை சுத்தமாக மறக்க முடியாது. அதனால் என்ன, அந்த இடத்துக்கு வந்து போக முடியல. அதனால் நம்ம பாப்பாவுக்கு நல்லா கால் சரியான பிறகு இன்னொரு தடவை முடிஞ்சிச்சுன்னா வரலான்னு பார்த்தோம். ஏன்னா அது ரொம்ப ஸ்லோப்பாக ஆழமாக இருந்தது. எங்க எங்களுக்கு தெரியாது அந்தளவுக்கு உள்ள ஆழமாக இருக்கும். தெரிஞ்சிருந்தால் நாங்கள் இங்கே வந்திருக்கவே மாட்டோம். அதனால இது வந்து எங்களுக்கு ஒரு ஏமாற்றமாச்சு. பட் இருந்தாலும் இந்த சைடில் இருக்க இந்த காத்தோட்டம், இந்த பச்சை பசேர்னு இருக்க மரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இன்னொன்று வந்து இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரும்போது மொபைல் எதையும் எடுக்காமல் நல்லா ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டும் வருவாங்க. இந்த இது எல்லாத்தையுமே நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே அங்கே இந்த பாருங்கள், இந்த இதுதான் இதுக்குள்ளே ஏறி நம்ம போகிறாப்புல இருக்குது. அதனால் நம்ம அங்கேருந்து லஞ்சு முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடேரியன் பிளேட்டு தான். ஆத்திர அழகர் இறங்குனது வந்து முடியலை நான் அந்த வீடியோ எடுக்கும்போது. அதனால வெஜிடேரியன் பிளேட்டில் ஒன்று சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு வந்து ட்ரெயின் வர்றதுக்கு வந்து மேலே வந்து போட்டிருக்காங்க. ட்ரெயினுக்குரிய இது எல்லாமே முடி ஆன் ஆன்லைன்லேயே நம்ம புக் பண்ணியாச்சு. எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம ட்ரெயின் ஸ்டேஷன் தான். நம்ம செம பெருசாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம ஃப்ளைட்டுக்கெலாம் போவோம் இல்லைங்களா, அது மாதிரியே இருந்தது. நான் வாட்டர் பாட்டில் இதெல்லாம் இது பண்ணி குடிச்சு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அங்கேயே ரெஸ்ட் ரூம் எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் போயிட்டு இங்கே வெயிட் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு மேலேயே வெயிட் பண்ணுறாப்புல இருந்துச்சு. அப்படியே பொழுது வந்து கடை கடையாக நல்லா வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே பொழுதை போக்கியாச்சு. மேலே நம்மளுக்கு வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து நம்ம லியோனுக்குரிய ட்ரெயின் எப்போ வரும்னு போட்டாங்க போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, ட்ரெயினில் ஏறி வீட்டுக்கு போயாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?